உன்னை பார்த்த பிறகுதான்.
இங்க பாரு, யூனிஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன் கவி? ஐயோ, எனக்கு தான் இந்த சாரி பிடிச்சிருக்குன்னு நான் சொன்னேன்ல, பேசாம நீ வேற சாரி எடுக்க வேண்டியதானே? ஆ, நான் எதுக்குடி வேற எடுக்கணும்? பவி, இந்த சாரி நான் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி எடுத்தேன். அதை பார்த்துட்டு நீ எடுத்த, நீ வேற எடுக்க வேண்டியதானே? ம், என்ன முறப்பு? முறைச்சா மட்டும் நாங்க பயந்துருவோமா?
பவி.
ஏ கௌதம், நீ எங்கடா இங்க?
ஹலோ ஹலோ, எங்க அண்ணன் என்கேஜ்மெண்ட் இங்க, அதான் என்னால் காலேஜ் வர முடியல. சரி, என்ன நீங்க என்ன பண்ற?
ஆமா, என்ன நடக்குது? கௌதம், உனக்கு பவிய முன்னாடியே தெரியுமா?
ம், நானும் அவளும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அது சரி, உனக்கு கவி எப்படி தெரியும் கௌதம்? பவி ஆதியோட தம்பி தான் கௌதம். அப்படியா? ஏண்டா சும்மா பேருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொன்னா போதுமா? ஏன் உங்க அண்ணன் என்கேஜ்மெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணல?
சாரி பவி, நான் யாரையுமே இன்வைட் பண்ணல. ஏன்னா ரொம்ப சிம்பிளா பண்றதுன்னு ஆயிடுச்சா, எனக்கு டைமே இல்லை, கொஞ்சம் பிஸி ஷெட்யூலா இருந்தது. சாரி.
அதானே கவி, நீ கேட்கறது நியாயம் இருக்கு. அவன் உன் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்றான், ஆனா க்ளோஸ் ஃப்ரெண்ட் எப்படி இன்வைட் பண்ணாம விடுவாங்க? சம்திங் ராங், என்னன்னு கேளு. ஆ, கவி சொல்றது நியாயம்தான். ஏன் கௌதம்?
கவி, உனக்கு புண்ணியமா போகும். இத்தனை வருஷமா நாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்லா கொண்டு போயிட்டு இருக்கோம். திடீர்னு உள்ள பூந்து குழப்பத்தை கொண்டு வந்துடாத சாமி, கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா?
ஏதோ என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன். சரி வேண்டானா விடு.
அங்கிள், கரெக்டான டைம்க்கு வந்திருக்கீங்க போங்க. என்னப்பா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, அதுக்குன்னு இப்படியா குத்தி காட்டுவ?
அப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பவியும் கௌதமும் ஒரே கிளாஸா, ரெண்டு பேர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
ஆமாப்பா, நானும் கௌதமும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். காலேஜில் எங்கள் கேங் எப்பவும் தனியாக தான் தெரியும்.
அங்கிள், அவ சொல்றா நம்பாதீங்க, தனியாலாம் தெரிய மாட்டோம், கூட்டத்துல ஒன்னாதான் தெரியும்.
காமெடி.
ஆமா, நல்லா இருக்குல்ல?
ம், உன் மூஞ்சி மாதிரி இருக்கு. ஏண்டா என்னடா ட்ரெஸ் இது? இதுக்குடா இப்படி போட்டு சுத்திட்டு இருக்க?
ஏன் நல்லா இல்லையா?
சப்பா, இவனை வச்சுக்கிட்டு. டேய், உங்க அண்ணன் என்கேஜ்மெண்ட் தானே, ஏன்டா அப்படி பண்ற? நல்ல ட்ரெஸ் ஒன்றும் கிடைக்கலையா?
இல்ல பவி, கோயிலுக்கு தானே வரோம், அதான் அம்மா வேஷ்டி கட்ட சொன்னாங்க. இது அண்ணன் முதல்ல ஆசை எடுத்து கொடுத்த ட்ரெஸ், அதான் போட்டு வந்துட்டேன்.
என்ன சென்டிமெண்டா?
ம், லைட்டா.
சபா, என்ன கௌதம் உன்னையும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாளா?
அது தெரிஞ்சாதானே கவி, கிளாஸ்லயே இவ பேச்சு தான் எடுபடும். இவ பேச்சை கேட்கல எங்களை எல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. அப்பா, நான் கூட என்னமோ வீட்டில் மட்டும் தான் இப்படி இருக்கான்னு நினைச்சேன், எல்லா பக்கம் அப்படிதான் இருக்கா.
ஏன்பா?
அங்கிள் வாங்க, அப்பாவை பார்க்கலாம். சரிப்பா.
பவி, பாத்தியா அந்த பையனை? தங்க மாட்ட பேசுறான். எவ்வளோ நல்ல பையனா இருக்கான்ல. பெரிய இடத்து பசங்கங்கிற அந்த இதே இல்லை, ரொம்ப குணமா பேசுறான். அத்தை, நீங்க சந்திரசேகர் சார்ட்ட பேசி பாருங்க. அப்படியே அவரையே உரிச்சு வச்சிருக்காங்க ரெண்டு பசங்களும். நல்ல குணம் அத்தை.
யார் இது?
ஏதாவது சாப்பாட்டுக்கு வந்த கூட்டமா இருக்கும்.
என்னது சாப்பாட்டுக்கு வந்த கூட்டமா? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
சாப்பாடு அந்த பக்கம் போடுறாங்க, அங்க போய் சாப்பிடுங்க.
ஆ, நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் சாப்பாட்டுக்கு வரல. இங்க ஒரு விசேஷம், ஒரு நிச்சயதார்த்தத்தை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். என்னம்மா சிரிக்கிற?
நீங்க போட்டிருக்க துணிக்கும் நீங்க சொல்றதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லையே. இந்த துணியை போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்னு சொல்றீங்க.
Excuse me, mind your words. Pavi வேண்டாம். பவி, அவங்க என்ன பேசுறாங்க பாத்தியா? பவி, நம்ம ஆதியோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம், கம்முட்ரு.
கவி, ரெண்டு பேரும் பேசாம இருந்துக்கோங்க. வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். உங்க ரெண்டு பேர்த்து போக்கும் கொஞ்சம் கூட சரியில்லை.
பவி நில்லு. பவி.
கோவப்படாம பேசணும் கௌதம், பொறுமையாரு.
கௌதம், இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? வரும்போது கொஞ்சம் நீட்டாக பார்க்குற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன்.
இங்க பாரு, கோவிலுக்கு வரும்போது நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், அப்படி பண்ணும் இப்படி பண்ணணும்னு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. மனசுல பக்தியோட வந்தா போதும். அது உங்களை மாதிரி தற்குறிக்கு எங்க தெரிய போகுது?
நாங்கள் எதுவும் தப்பாக சொல்லலையே. எதுக்கு கௌதம் இவ்வளோ கோவப்படுற? இது மட்டும் ராஜிக்கு தெரிஞ்சதுன்னு வெயி, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. பார்த்து பேசு எங்ககிட்ட, புரியுதா?
ஆ, நல்லாவே புரியுது, பார்த்து பேசுறேன். ஆமா, உங்க மூஞ்சில என்ன மேக்கப் ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம்ல, அழகா இருந்திருப்பீங்க.
ஏய், எங்களை கிண்டல் பண்றியா?
ஐயோ இல்ல, உன் கன்னத்துல பாரு, ரோஸ் பவுடர் ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் போடு, அழகா இருப்ப.
திமிரு பாரு, எப்படி பேசுறான் இவன.
<laughs> என்ன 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 பண்ண போற? உன்னால ஒன்னும் பண்ண முடியாது. வந்தமா, ஃபங்க்ஷனும் பார்த்தமா, சாப்பிட்டமா, கிளம்பணுமான்னு இருக்கணும். தேவையில்லாம இங்க வரவங்களை டிஸ்டர்ப் பண்ணீங்க அவ்வளோதான். இப்படியே நான் எப்பவும் சிரிச்சுட்டே இருக்க மாட்டேன். சில டைம் கோவம் வந்தா என் கையையும் நீட்டுவேன், பார்த்து இருங்க. வந்துட்டான் இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு, ஆளையும் மூஞ்சியும் பாரு.
என்னடி இவன் இப்படி பேசிட்டு போறான்? வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுன்னு கொஞ்சம் கூட மரியாதையே தெரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே இது பெரிய இடத்து குடும்பம் தானா? எனக்கு என்னமோ இவன் பேசுறத பார்த்தா அப்படி தெரியல. ஜாஸ் விடு, நான் பார்த்துக்கிறேன். இவன் அவளுக்கு வக்காலத்து வாங்கி தானே இவ்வளோ தூரம் பேசுறான். அவளை பாரு, இன்னும் 2 டேஸ் இங்கே தானே இருக்க போகிறோம். அவளை அவன் முன்னாடியே அழ வைக்கணும்.
பவி பவி நில்லு பவி, எதுக்கு உருன்னு சுத்திட்டு இருக்க? அதான் நல்லா பிடிச்சி வாங்கி விட்டான்ல கௌதம், அப்புறம் என்ன?
சாரி பவி.
எதுக்கு?
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசினதுக்கு.
அதுக்கு எதுக்குடா நீ சாரி சொல்ற? அவங்க ரெண்டு பேர் தறிவு அப்படிதான். ஆமா, இவங்க உங்க அண்ணியோட ஃப்ரெண்டா?
ம் ஆமா பவி, இவங்க ராஜியோட ஃப்ரெண்டு தான், என்கேஜ்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க.
அதுக்குன்னு வாய்க்கு வந்ததை பேசுவாங்களா? நாங்க பேசினா நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் நான் அமைதியா வந்தேன். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க கௌதம்? We please, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
கவி, பவி சொல்றதுலேயே தப்பு இல்லைல்ல, அவ சொல்றது நியாயம்தான். நாமளும் ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருக்கோம். வாய்க்கு வந்ததை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
கௌதம் நீயுமா? அது சரி, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, அப்போ ஒரே மாதிரி தானே பேசுவீங்க? கௌதம், நீ இதை பற்றி ஆதித்யெல்லாம் ஒன்றும் சொல்லிட்டு இருக்காத, தேவையில்லாத பிரச்சனை வரும். ராஜியும் ஒன்றும் கேட்க வேண்டாம், அவளுக்கு தெரிஞ்சு இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. அவளுக்கு தெரியாம தான் இது நடந்திருக்கணும். கவி, என்ன பேசிட்டு இருக்க நீ? இப்போ நீ கௌதம சொன்னல, நீ உன் ஃப்ரெண்டு மாதிரி பேசுறேன்னு, அப்போ ராஜி இப்படி தானே பேசுவா? இல்லை இல்லை, ராஜியெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஆதி மட்டும் இல்லை, எனக்கு ராஜியும் நல்ல ஃப்ரெண்டு தான். கௌதம், இவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத. இவ ஒரு லூசு, யார் எது சொன்னாலும் நம்பிடுவா. பார்த்து பழகணுன்னே அவங்கள அப்படிதான் சர்ச் பண்ணிடுவா. நான் சொல்றதை கேளு, அவளும் அப்படிதான் இருப்பா. நீ எதுக்கும் ராஜிட்ட பார்த்தே பேசு. அடி பாவி, நல்லா இருக்கிற குடும்பத்தில் ஏதோ குழப்பத்தை விட்டுட்டு போறா. ஷோப்பா. கௌதம்.
ஆ ஆ சொல்லு கவி.
அவ பேசினதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. அதுக்குன்னு ராஜிட்ட அப்படி ஹாஷாலாம் பேசிடாத. ராஜியெல்லாம் அப்படி கிடையாது. என்ன இவன் பவி மாதிரி ஒரு மார்க்கமா சிரிக்கிறான்? அவ தான் எது சொன்னாலும் அவளுக்கு பிடிக்கலன்னு ஒரு மார்க்கமா சிரிப்பா. இவனும் அதே மாதிரி பண்றானே.
கவி, நீ இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கிறது தான் தப்பு. இந்த ராஜியை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அவ எப்படி என்னென்ன டைப்ல மூஞ்சியை மாற்றுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். பவி சொன்னதுதான் சரி.
சரிம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம பத்திரிக்கை வாசிச்சிருவோம். ஆ சரிங்க, இரு, நீங்க ஆரம்பிங்க. சந்திரசேகர் குடும்பத்தின் மூத்த வாரிசான ஆதித்யா சந்திரசேகருக்கும் ராமசாமி குடும்பத்தின் மூத்த மகளான ராஜேஸ்வரிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது.
என்னன்னா இப்போ உனக்கு சந்தோஷமா? அம்மா சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு அது போதும். ஆ, அப்ப நீ சந்தோஷமா இல்லையா? ம், நானும் சந்தோஷமா தான் இருக்கேன். ஆமா, எங்க கவி மாமாலாம் வந்துட்டாங்களா? காணோம். ஆ வந்துட்டாங்க ஆதி, வெளியில தான் இருக்காங்க. வெளியில இருக்காளா? அது எப்படி? இந்நேரம் உள்ள வந்திருப்பாளே. என்னடா ஏதாவது பிரச்சனையா என்ன? ஐயோ, கவி இதை பத்தி ஆதிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னா நமக்கு இதை அவசரப்பட்டு உளறிட்டோம், தேவையில்லாத பிரச்சனை வரும். வேண்டாம் வேண்டாம், கடைசியில் இதுக்கெல்லாம் காரணம் கவி தான் போய் முடியும். இல்லை இல்லை. என்னடா உன்னதான் கேட்குறேன்.
என்னாச்சு மாமா?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அப்பா வெளியே இருந்தாரு, அப்படியே அவங்க ஃபேமிலி பேசிட்டு நிற்கிறாங்க. டேய், அதுக்கா நீ இப்படி திக்கு திணறி சொல்லிட்டு இருக்க? நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஆதி, நீ இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கடா.
ஓ, என்ன கௌதம், உங்க அண்ணன் மட்டும்தான் அழகா இருக்காரா? அப்பண்ணா?
<laughs> ராஜி, இன்னைக்கு உன்னை வம்பளுக்கு வேண்டான்னு பாக்குறேன். நீயும் நல்லா இருக்க.
ம்,
<laughs>
பாருங்க மாமா இவனை.
ஏன்டா?
அம்மா, ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கறக்கே அப்படியே கண்ணு பற்றும் போல. வீட்டுக்கு போகணுன்னு திருஷ்டி சுற்றி போடணுமா? ஆமாகி, வரவங்க போறவங்கெல்லாம் நம்ம மருமகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. அப்படியே பார்க்கறக்கு தேவதை மாதிரி இருக்காளாம். ஷோ, யாரு கண்ணும் பற்றக்கூடாது ஏ ராசாத்தி. அம்மா, அப்பாவை கூப்பிடுங்க. நீ தட்டு மாத்திரக்கு அப்பா கண்டிப்பாக வரணும்ல. அட நீ வேற ஏண்டி, உங்கள் அப்பானால அங்கேருந்து இங்கே எப்படி வர முடியும்? அவர் வேற சங்கடப்படுறாரு. நீயே தட்டெல்லாம் வாங்கிடு, வேணா நம்ம பிள்ளைய கூப்பிட்டுக்கோ, மருமகனை கூப்பிட்டுக்கோங்கிறாரு. நான் என்னத்த பேச? ஆ, என்னம்மா பேசுகிற? அப்பா தான் சொல்கிறாருன்னா எனக்கு நல்லா இருக்காதும்மா. மாமா என்ன நினைப்பாரு? போங்க, போய் அப்பாவை கூட்டிகிட்டு வாங்க. ம், இத்தனை பேசுறியே, நீ போய் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வர வேண்டியதானே? நீ கூப்பிட்டா மாட்டேன்னா சொல்ல போகிறாரு. நீ கூப்பிட்ட உடனே ஓடி வந்துடுவாரு. அம்மா, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காத. என்னடி? அம்மா, பக்கத்தில் இந்த ராமமூர்த்தி அண்ணன் சம்சாரம் இருக்குல்ல? ஆமாம், அவளுக்கு என்ன? அந்த அத்தை என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்குது? தட்டு மாத்திரக்கு அப்பா வரமாட்டாரு, ஏன்னா இந்த கல்யாணத்தில் அவங்க அப்பாவுக்கு விருப்பமே இல்லை, ஆதி தான் புடிவாதம் பண்ணி கல்யாணம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நீ சும்மாவா இருந்த? லெஃப்ட் ரைட்டு வாங்கி விட்டுருக்க வேண்டியதானே? அம்மா, அந்த அத்தையை நான் சும்மா விட்டுருப்பேன்னு நினைக்கிறியா? நல்லா நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டுவிட்டு தான் வந்தேன். கோயில் ஆச்சேன்னு பார்க்குறேன். நீங்கள் போய் முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்க. உங்கள் குடும்பத்திலேயே 1008 பிரச்சனை இருக்குது, வந்து என் குடும்பத்தில் எது கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி நல்லா திட்டி விட்டோமா. அந்த அத்தை அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்ன அகிலா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நான் சொல்லிட்டேன், இனிமேல் என் குடும்பத்தை பற்றி பேசுனீங்க நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன். அதானே, என் பொண்ணுனா சும்மாவா? சரி, புஷ்பா எங்க? அவளை ஆளையே காணோம். அம்மா, அக்கா தான் சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வரவங்க போகிறவங்கெல்லாம் கவனிக்கிறக்கே நேரம் சரியா இருக்கு. ம், சரி, நிச்சயம் முடியட்டும். நீயும் போய் அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு. ம், சரிம்மா.
சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்திக்கோங்க.
ஆ, சரிங்க ஐயரே.
என்னது புது பழக்கம்? ஆம்பளை இல்லாம பொம்பளைகளே தட்டை மாத்துறாங்க. இதெல்லாம் நம்ம பழக்கத்திலே கிடையாது. ஆ, எல்லா வசதி வாய்ப்பு வந்துட்டா இப்படிதான் மாறிடுவாங்க போல. பழக்கத்தை எல்லாம் யாரு ஃபாலோ பண்றா? தேவையில்லாம நாம சொல்லி நம்மளுக்கு தான் பிரச்சனை.
டேய் ஒழுங்கா நின்னுடு, அங்க இங்க ஓடிக்கிட்டே இருந்தேன்னு பாரு.
முடிஞ்ச என்ன புடி பாப்பா.
என்ன உன்னை பிடிக்க முடியாதுன்னு சொல்றியா? ஒழுங்கா நின்னுடு. என்ன அடிச்சல்ல?
ஆமா, உன்னை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஓய் சின்ன வாண்டு,
என்ன மாமா?
புள்ள மேல கையை வச்ச அவ்வளவுதான், பிச்சு போடும் பிச்சு.
ஆ, நீங்க எப்ப பாரு அவளுக்கே தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இருங்க, உங்களை நான் அம்மாச்சிட்ட சொல்லி வைக்கிறேன்.
ஆ சொல்லுவேன் சொல்லுவேன், வந்தனா மூக்கு அறுத்துருவேன். கமெண்ட்டுடா.
என் செல்ல மாமா. மாமா
தங்கம், நீ ஒன்றும் கவலைப்படாத. இனி வந்தானா சொல்லு, அந்த மூக்கை இல்லாம காலி பண்ணிடலாம்.
தாத்தா தாத்தா பாருங்க தாத்தா, சின்ன மாமா எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
டேய் பையன் ஏதாவது சொன்ன நல்லா இருக்காதாமா? அப்ப அவன் மட்டும் புள்ளைய நோண்டிட்டே இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டீங்க. ஏய் ரெண்டு பேரும் ஹாஸ்டல்ல இருந்துட்டு இப்பதான் ஊருக்கு வந்திருக்காங்க, சும்மா எதுக்குடா அவங்கள சீண்டிட்டே இருக்க? ரெண்டு பேர்த்தையும் கோளாரா வச்சிரு. அப்பா அவனை முதல் நிலாவை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தாங்கனாவே நான் செல்லமா தான் வச்சிருப்பேன். நிலாவை ஏதாவது சொன்னாலாம் என்னால தாங்க முடியாது. டேய் பசங்களா, ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாண்டா தானே ஆகும். சரி இங்க வாங்க.
தாத்தா
போங்கடா கண்ணா, அவனும் உங்களுக்கு ஒரு தாத்தா தான், போங்க. சரி சரி சரி, அழக்கூடாது, சமத்து பையன் இல்ல நீ. சரி நான் வந்து உங்க கூட விளையாடுறேன், மூணு பேரும் சேர்ந்து விளையாடுவோமா?
Jolly jolly.
ஆ ஆ சரி தாத்தா.
டேய் கௌதம்,
ஆ என்னம்மா?
ஊர்க்காரங்களாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு பாத்தியா இல்லையா?
ஆ பார்த்தேம்மா, எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிடாதவங்களையும் நான் அங்கங்க ஆள் விட்டுருக்கேன், எல்லாம் கரெக்டாக பார்த்து சாப்பாடு போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ஏங்க நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேம்மா. அம்மா நான் அப்பவே அப்பாவுக்கு பார்த்து சாப்பாடு கொடுத்துட்டேன். என்னாச்சுமா, டென்ஷனாக இருக்கீங்க போல?
பின்ன என்னடா, ஆதியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்ல. காலையிலேருந்து வேலை சரியா இருந்தது, அதான். சரி, இந்த ரெண்டு வாண்டுங்களை எங்க காலையே காணோம், சாப்பிட்டானுங்களா இல்லையா?
ஆ ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்கம்மா. சாப்பிட்டு ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேலை, கோயிலை சுற்றி சுற்றி ஒடியாந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சண்டை போட்டுட்டு ஒரே அழுக. இப்போதான் கவி அவங்க அப்பா கூட்டிட்டு போனாரு.
ஆ அப்புறம் பொருளில் ஏற்றுற கூட ஆள் இருக்காங்க, நீ எதையும் யோசிக்க வேண்டாம். முதல்ல அப்பா கூட்டிகிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கவே. போவேல கவி அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு போ. ஏன்னா அவரு கூட பேசிகிட்டு இருந்தா இவருக்கு கொஞ்சம் பெயினும் தெரியாது, கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவார்.
ஆ சரிம்மா, நீங்கள் அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க. அப்புறம் உங்களால் முடியலன்னா சொல்லுங்க, நான் உடனே வரேன். சும்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காதீங்க. ஆமா நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ நாங்களும் சாப்பிட்டோங்க. ஆதிராஜையும் கூட இப்போ தான் சாப்பிட்டு கிளம்புனாங்க. அவங்க சாப்பிட்டதும் நாங்களும் சாப்பிட்டோம். கௌதம், நீ வீட்டுக்கு போனோடனே முத வேலை மாத்திரை எடுத்து அப்பாட்ட கொடுத்துரு. அப்பாவை முதல்ல மாத்திரை சாப்பிட வச்சிரு, சரியா?
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா என்ன?